அல்லாஹ் பாலி. என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். அன்புக்காக ஏங்குகிற பிள்ளை நீ. அதனால்தான் என்னுடைய பிள்ளையாக நீ இருக்கிறாய், என்னுடைய பிள்ளையாக நீ இருக்கிறாய். அன்பு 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 என்கின்ற அந்த ஒரு அச்சாணியில்தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது, ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுதான் உன்னையும் ஆட்டி வைக்கிறது. யாரையோ நீ எதிர்பார்த்திருந்தாயே, அவரிடத்திலே அன்பில்லை என்பதனால் நீ மிகவும் மிகவும் அழுத்தமான மனதிற்கு சென்று விட்டிருக்கிறாய். அவ்வளவு அன்பையும் மறக்க வைக்கும் கோபம். எவ்வளவுதான் அன்பு இருந்தாலும் கூட கோபம் என்கின்ற ஒன்று வந்துவிட்டால் அவ்வளவு அன்பையும் மறக்க வைத்து விடுகிறது. அதுதான் உன்னையும் ஆட்டி வைக்கிறது. அதே நேரத்திலே எவ்வளவு கோபத்தையும் மறக்க வைக்கும் அன்பு. எவ்வளவு கோபம் இருந்திருந்தாலும் கூட அவைகள் அனைத்துமே மறக்க வைத்துவிடும் அன்பு. சிலர் அன்பை வார்த்தையால் உணர்த்தலாம், சிலர் அன்பை உணர்வுகளால் உணர்த்தலாம். ஆனால் சிலர் அன்பு புரியாது, புரியாது. அதை காலம் உணர்த்தும் பொழுது கண்கள் கலங்கிவிடும், கண்கள் கலங்கிவிடும். உண்மை உண்மை உண்மை. உன்னை உண்மையாக நேசிப்பவர்களுக்கு என்ன பரிசு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் தனிமையையும் கண்ணீரையும் மட்டும் பரிசாக கொடுத்துவிட்டு சென்றார்களே என்றுதான் நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். யாரும் உனக்கு துணை இல்லை. நான் இப்பொழுது இருக்கிறேன், உன் அப்பா இருக்கிறேன். ஒரு மனிதன் வாழ்க்கையில் நன்மை செய்தலே உண்மையான இன்பம் அளிக்கும் செயல். ஆனால் நீ விரும்புகிற அந்த நபர் உனக்கு நன்மை செய்யவில்லை என்பது மிகப்பெரிய மிகப்பெரிய காயமாக உனக்கு மாறிவிட்டது. நீ நினைத்தது ஒன்று, நடந்ததோ வேறொன்று. நீ உனக்கு பிடித்தது ஒன்று என்று நினைத்திருக்கிறாய், ஆனால் உனக்கு கிடைத்ததோ இன்னொன்று. இதுதான் இங்கே என் பிள்ளையான உனக்கு நடந்த ஒரு விஷயம், நடந்த ஒரு விஷயம்.
நீ பழகிய போது உண்மை, பழகிய பின்பு இன்மை, பிரியும் போது அது கொடுமை, பிரிந்த பின்னே தனிமை, பிரிந்தால்தான் தெரியும் அன்பில் அருமை என்று தெரிந்திருக்கிறாய். இப்பொழுது நீ புரிந்து கொண்டாய். இப்பொழுது நீ புரிந்து கொண்டாய். உன்னிடம் அன்பாக பேசும் பொய்யான உள்ளங்களை விட உன்னிடம் உரிமையோடு சண்டை போடும் அந்த உள்ளத்தை நீ எதிர்பார்த்தாய். ஆனால் அது உண்மையாக இல்லை என்கின்ற பொழுது நீ சிரமப்படுகிறாய், வருத்தப்படுகிறாய். உண்மையான அன்பு எங்கேயாவது கிடைத்தால் எங்கேயாவது கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். அப்படி அது கிடைத்தால் அதை கெட்டியாக பிடித்து கொள்ளலாம் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். வாழ்வில் மிக அரிதாக கிடைப்பதில் இந்த அன்பு என்பதுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய அரிய பொக்கிஷமாக இருக்கிறது. வெறுக்க உன்னிடத்திலே பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் உன்னை நேசிக்க ஒரு காரணம் போதும், ஒரு காரணம் போதும். அந்த நேசிப்பு என்பது இல்லை என்பதுதான் உன்னுடைய அழுத்தத்திற்கு காரணம். விரும்பினால் மட்டும் விரும்புவது அன்பை அல்ல, வெறுத்தாலும் விடாமல் இருப்பதுதான் உண்மையான அன்பு என்பதை அவர் புரிந்து கொள்ளவே இல்லை. அதனால்தான் இந்த இடைவெளி வந்துவிட்டது. உண்மையான அன்பு அது கிடைக்கின்ற பொழுது அலட்சியமாகத்தான் இருந்தார் அவர். ஆனால் அதை தொலைத்து விட்ட பிறகுதான் அதனுடைய மதிப்பு அவருக்கு தெரியும். கொஞ்ச காலம் பொறு, கொஞ்ச காலம் பொறு, கொஞ்ச காலம் பொறு, கண்டிப்பாக உன்னிடத்திலே உன்னவர் வந்து சேருவார், உன்னவர் வந்து சேருவார். நேரம் கிடைக்கும் பொழுது பேசுவது அன்பு அல்ல. நேரம் கிடைக்கும் பொழுதும் வசதியாக இருக்கின்ற பொழுதும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதும் பேசுவது மட்டும் அன்பு அல்ல. பேசுவதற்காகவே நேரம் ஒதுக்கி பேசுவதுதான் உண்மையான அன்பு என்பதை அவர் புரிந்து கொள்ளவில்லை. அன்பு அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் உண்மையான அன்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கே கிடைக்கும் என்பது உண்மையான ஒரு விஷயம். ஆனால் அந்த விஷயத்தை அவர் அறிந்தார் இல்லை, அறிந்தார் இல்லை, அறிந்தார் இல்லை. உன் மீது அளவு கடந்த அன்பு பாசம் வைத்திருந்தேன் வைத்திருந்தேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் பரிசாக வலிகளும் ஏமாற்றமும் தான் அவர் கொடுத்திருக்கிறார் என்பதை நீ அறிந்து கொண்ட பிறகு நீ ஆழமான அழுத்தத்திற்கு சென்று விட்டாய். என் அன்பு பிள்ளையே, அன்பு பிள்ளையே, எதிர்பார்ப்பதையெல்லாம் அன்பை மட்டும்தான் நீ. ஆனால் கிடைப்பதெல்லாம் உனக்கு என்னமோ வலியும் வேதனையும் மட்டுமே என்பதை அவர் அறிந்தார் இல்லை, அறிந்தார் இல்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த ஏமாற்றம் உனக்கு புதிது அல்ல. நீ ஏமாறும் விதம்தான் நாள்தோறும் புதிதாக இருக்கிறது, நாள்தோறும் புதிதாக இருக்கிறது. சில நேரம் அன்பால், சில நேரம் நம்பிக்கையால் அதை நீ தக்க வைத்துக் கொண்டிருக்கிறாய். இன்னும் இன்னும் கிடைக்கும், இன்னும் கிடைக்கும், இன்னும் கிடைக்கும். கண்டிப்பாக அவரிடத்திலிருந்து அன்பு உனக்கு கிடைக்கும். கிடைக்காமல் விடவே மாட்டேன். உன்னை நான் தவிக்க விட மாட்டேன். அழைத்து கொண்டு வருவேன். உன்னிடத்திலே அழைத்து கொண்டு வருவேன். உன்னிடத்திலே வந்து அதற்காக, அந்த தவறுக்காக மன்னிப்பு கேட்க வைப்பேன், மன்னிப்பு கேட்க வைப்பேன். உன்னிடத்திலே மண்டியிட வைப்பேன். உன்னிடத்திலே மீண்டும் பாசமாக நிலைத்து நிற்க வைப்பேன். உன்னிடத்திலே தொடர்ச்சியாக அன்பை பொழிய வைப்பேன். அது நிரந்தரமாக இருக்கும். அதுவரை பொறுத்திரு. அப்பா உனக்காக இதை மட்டும் செய்யாமல் விடமாட்டேன். கண்டிப்பாக நீ விரும்புகின்ற இதை கண்டிப்பாக செய்து முடிப்பேன், கண்டிப்பாக செய்து முடிப்பேன். அல்லாஹ் மாலிக்.